நான் அந்த சிங்கிள் மாடு நல்லா வந்து ஒயிட் பேட்ச்ல நல்லா பெரிய மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமா சக்தி, ஜெர்மன் பிரீடுங்க. வந்து ஜெர்மன் பிரீட்ல பார்த்தோன்னா டெர்மினேட்டருங்கண்ணா. இந்த பல்லுடைய பாருங்கண்ணா, பல்லு பாருங்க, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
என்ன பல்லு வச்சிருக்குன்னு? ஆறு பல்லா இல்லை கடை முளைப்பா? ரெண்டு பல்லு தானா?
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குன்னா ரெண்டரை வயசு குட்டிங்கன்னா இது வந்து கண்ணுக்குட்டில இருந்து முறையா பராமரிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வருங்க.
ஏன்னா சொல்ல போனா உங்க ஹைட்டுக்கு இருக்குண்ணா மாடு இது.
கண்டிப்பா என் வெயிட் இருக்குது, லென்த் ஏழு அடி இருக்குதுங்கண்ணா.
ம்
தலைச்சங்கடி ஏறி காம்பரடி கேப் இருக்குது. ஒரு twenty five litre milk capacity இருக்குது. ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு. இந்த மாடு ஏன் இப்படி வந்திருக்குதுன்னு கேட்டாங்கன்னா, இதோட மாடுடைய தாய் வந்து ஒரு ஹை மில்க்ல இருந்திருக்கும். இதுக்கு போட்ட செம்மன் வந்து நல்ல ஹை குவாலிட்டியான செம்மன், ஏபிஎஸ் செம்மன்.
ம்
உங்களுக்கு வந்து அசர்கேட் செம்மனுங்க. நான் கேட்டு விசாரிச்சு தான் எடுத்தேன்.
ஆ
அசர்கேட் செம்மனுங்க. இதோடைய தாயே வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. இதோட கண்டிப்பா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ், ஆமா முப்பது கட்டுறதுக்கு போட்டிருக்கிற செம்மனும் நல்ல ஹை குவாலிட்டி செம்மனுங்க.
ஸோ இதோட தாயே முப்பது கறந்துருக்கா? ம்
விலை ஒரு செம்மனே நாலாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் போட்டிருப்பாங்க.
ம்
கிட்டத்தட்ட இந்த ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் கறக்குங்கன்னா இந்த மாதிரி மாடு பாருங்க, ஆரோக்கியமா இருக்கும், துரு துருன்னு இருக்கும். சும்மா ஏனா தானா வந்தா சிந்தாமணிக்கு எடுத்துட்டு போகணும்னு இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி வந்து டாப் குவாலிட்டியில எடுத்துட்டு போகணுங்கண்ணா.
ம்
இவ்வளவு தொலை வந்து வரத்துக்கு இந்த மாதிரி வந்து ஒரு டாப் குவாலிட்டி எடுத்துட்டு போனோம்னா,
ஏன்னா நிறைய மாடு வந்து சிந்தாமணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய மாடை எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமாங்க
ஸோ இந்த மாதிரி நிறைய வருமானம் இங்க.
வருங்கண்ணா, வருங்க, கம்மியா வருங்க, கம்மியா வருங்க.
ம்
ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி மாடு பார்த்தோன்னா ஒரு மார்க்கெட்ல ஒரு இருபது மாடு தான் வருங்க.
ம்
நம்ம பெருக்கி எடுக்கணும்னா அது இல்லாம நம்மளே மாதிரி நிறைய வியாபாரி இருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் ரேட்டு வைஸ்ல கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கணும். நாம விட்டு போனா வேற ஒருத்தர் வாங்குவாங்க.
ம்
நமக்கு பிடிக்குதுன்னா பத்தஞ்சு பார்க்க கூடாதுன்னா தெளிவா பார்த்து வாங்கணுங்க.
இப்போ இவ்வளோ பெரிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வளர்க்குறவங்களே ஒரு ஆசை இருக்கு, இந்த மாதிரி மாடு வாங்கி இருந்து வளர்க்கலான்ட்டு.
இந்த மாதிரி மாடு நீங்க வளர்க்கலாங்கன்னா கொஞ்சம் அனுபவம் இருக்குங்க.
ஸோ அது வாங்கிட்டு போய் வளர்க்க முடியுமா? புதுசாக வரவங்களாம் அனுபவம் இருக்கும்.
அனுபவம் இல்லைன்னா வேண்டாம். இந்த மாதிரி மாடு வந்து கொஞ்சம் அனுபவம் இருந்தா மட்டும் தான் வளர்க்கணுங்கண்ணா. சும்மா வாங்கிட்டு போயிட்டுல பணத்தை வீண் பண்ணக்கூடாதுங்கன்னா, மாட்டை வீண் பண்ணக்கூடாது. அழகா இருக்குதுன்னா வாங்கிட்டு போய் கட்ட முடியாதுன்னா கொஞ்சம் தொழில் தெரியணுங்க, கொஞ்சம் அனுபவம் இருக்கணுங்கண்ணா.
ம் இன்னும் டைம் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
ஆனா டைம் ஒன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குதுங்க.
டைம் எவ்வளோ நாள் ஆகும்? டுவெண்ட்டி ஃபைவ்.
அங்க பாருங்க, இதோட வாக்கிங் பாருங்க, இதோட நட, இதோட பொசிஷன், இதோட எல்லாமே ராஜ நடன்னுவாங்க, ராஜ கம்பீரம்.
அதான் ஆ
ஒரு ராஜா வந்து எப்படி நடந்து போவாரோ அதோட வாக்கிங் தான் அது இருக்கும். இது நிக்கிற ஸ்டைலு, அதோட வாளுடைய பொசிஷனு, இதோட மடி அமைப்பு, இந்த கூச்சன்ற வேலைலாம் இது கிட்ட கிடையவே கிடையாது.
அது ஸ்டாண்டிங் பொசிஷனே அப்படியே ஒரு ஸ்டைலாக தான் இருக்கு. ம்
பாருங்க,
தலை சங்கிடாரி.
இதெல்லாம் கூச்சப்படாதுங்க. இதெல்லாம் சும்மா மாடு அனுபவம் தெரியாத இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சும்மா தலைச்ச கிடையாது கூச்சப்படுமா அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் கூச்சமே படாது. இது வந்து பாத்தீங்கன்னா இதையே ஃபர்ஸ்ட் கண்ணுக்கே மிஷின் போடலாம்.
ம் ம்
வால் இறக்கம், மடி பொசிஷனு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராஜா காட்டுக்குள்ள இருந்தா எப்படி தெரிவார் தனியா, அத்தினி மாடு அந்த சந்தைக்குள்ள இருந்தாலும் தனியா காட்டி கொடுக்குங்க.
ம் ஓகே ஓகே. இந்த வாரம் வந்து எல்லாம் வந்து தலை சங்கிடாரி எடுத்திருக்கீங்க போல.
ஆமாண்ணா, நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஹை குவாலிட்டியான மாடு மட்டும்தான் இங்க வர வைக்கிறதுங்க. சும்மா மாடு ஒரு பத்து லிட்டரு பாஞ்சு லிட்டரு கறக்கிற மாடெல்லாம் வாங்க, சிந்தாமணி வாங்க, சிந்தாமணி வாங்கலாம் கூப்பிட்டு வரது இல்லைங்க.
ம்
தெளிவான மாடு, இவ்வளவு பட்ஜெட் வருங்க, இவ்வளவு பைசா வருங்க, இந்த குவாலிட்டியில வருங்க, வேணா வாங்கன்னு தான் கூப்பிட்டு வருவேன். நம்மளுடைய கஸ்டமர் பிஹேவியர், அவரை வந்து துன்புறுத்துறது, இவ்வளவு எடுங்க இவ்வளவு எடுங்க டார்ச்சர் பண்றது, அந்த மாதிரி வேலைலாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுங்க.
ம் ம்
தெளிவா பார்த்து இந்த பொருள் இவ்வளவு கறக்குங்கன்னா உங்களால மெயின்டைன் பண்ண முடியுமானா, இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ண முடியணும், வேணா எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம நம்பி வந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா. சேஃப்டியா போகலாம், பொருளுக்கு குவாலிட்டியா போகலாம், தரத்துக்கு கேரண்டியா போகலாம், மில்க்குக்கு எந்த கவலை இல்லாம போகலாம்.
ம் இந்த மாடு வந்து விடாம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வியாபாரம் பேசுனீங்க, என்ன ரீசன்?
ஆனா பொருள் குவாலிட்டி இருக்குண்ணா, பொருள் குவாலிட்டி இருந்தா தான் அந்த மாதிரி டைட் வருங்க.
ஏன்னா உள்ள நம்ம இருந்தோம், ஸோ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போய் விட்டாலே மறுபடியும் போயிருக்குன்னு கேட்டு இருந்தீங்க.
ஆமா, இங்க பாருங்க, மாடு என்னோட ஹைட் இருக்குது பாருங்க. ரெண்டு பல்லு எவ்வளவு பைஸ் கிடைக்குமா?
ம்
பொருள் குவாலிட்டின்ற வரைக்கும் அவரும் அனுசரிச்சு வாங்கியிருப்பாரு.
ஆ
நம்ம எடுத்துட்டு வர வரோம் சும்மா வாங்கிட்டு வர முடியுமா?
ஆ
அவரு என்ன கோராட்டம் பண்ணி வாங்கிட்டு வந்தாரோ நாமளும் ஒரு தூரம் கோராட்டம் பண்ணாதான் கிடைக்குங்க.
ம் ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி கிடாரெல்லாம் எடுத்தால் நமக்கு வந்து எத்தனை ஈத்தி வரைக்கும் தாங்கண்ணா?
கண்டிப்பா பத்து கண்ணுக்கு அசால்ட்டா பார்க்கலாம். ஆறு கண்ணுக்கு அசால்ட்டா மில்க் அதிகரிக்கும்.
ம்
ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு இருபத்தஞ்சு லிட்டர் கறந்தா அடுத்த கண்ணுக்கு முப்பது லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கன்னா இந்த மாதிரி மாடு நம்ம ஒவ்வொரு மாடா செட் பண்ணி போறது வந்து தப்பு இல்லைங்கன்னா ஃபார்ம்ல செட் பண்ணி போடலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம தலசங்கிடாரி இருந்தாலும் எந்த ப்ராப்ளம் வராது போல.
எந்த ப்ராப்ளம் வராதுன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு பார்த்தோன்னா நிறைய ப்ராப்ளம் வருங்க. ஆனா இந்த மாதிரி தலசங்கடி எடுக்கிற ப்ராப்ளம் வராதுங்கன்னா அது என்னென்ன ரீசன் கேட்டாங்கன்னா அதிகமா ஃபுட்டு கொடுப்பாங்க.
ஆ
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிறதுக்கு அசிடிஸ் ஃபார்ம் ஆகும், ஜீரண கோளாறு உண்டாகும், கால்சியம் பிரச்சனை வரும்.
ம்
கால்சியம் வந்து குறைபாடுங்க, அது இதுல வராதுங்க. ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு கீட்டோசிஸ் பிரச்சனை வராது. அதிகமா தீவனம் கொடுக்கறதுனால பருவத்துக்கு வர்றது செனை பிடிக்கிற தன்மை வந்து இலக்க நேரிடும். ஆனா அதுல வந்து இதுல இழக்காதுங்க ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு. ரெண்டாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த அதிகமா தீனி கொடுக்குறப்ப அந்த இழப்பு எடுக்கும்.
ம்
ஏன்னா தீனி எதுக்காக கொடுக்குறாங்கன்னா அதிகமா தீனி கொடுத்தா மட்டும் தான் மில்க் வருங்க.
ம்
அதனால கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இதுல ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் வராங்க. அதே தேர்டு ஃபோர்த்துல பிரச்சனை வருங்க.
ஓகே ஓகேண்ணா.
பொருள் வந்து தப்பு இல்லைங்கண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை. சந்தையே திரும்பி பார்த்துட்டு போகணும் அந்த அளவுக்கு மாடுங்கண்ணா.
ம் ஸோ இந்த வாரம் வந்து என்ன பட்ஜெட்ல ஸ்டார்டிங் எடுத்தீங்கன்னா?
நான் ஒரு எண்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபாய்க்கு மேல வரைக்கும் எடுத்தேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அப்படியே வந்து ஒரு டைம் உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
நான் ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணுங்க.
ஓகேண்ணா. இப்போ என்னைக்கு வரணும் இங்கே?
இது ஞாயிற்றுக்கிழமை. என்னோட போட்டோ எடுங்க.